ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ ஒரு மாலை நேரத்தில் இருக்கிறோங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்னுடைய நண்பருடைய தோட்டத்துக்கு வந்திருக்கிறோங்க. ஃப்யூச்சரில் நம்மளுடைய இயற்கை சார்ந்த ஒரு ஆர்கானிக் பொருட்கள்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வந்து லேண்டு குத்தகைக்கு நம்ம வாங்குற மாரி இருந்துச்சுன்னா, அதாவது சொந்த நிலம் வாங்குற அளவுக்கு நம்ம ஃபினான்ஸ் இல்லை. ஆனால் இந்த பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து லேண்டு வந்து குத்தகைக்கு ரொம்ப கம்மி ரேட்டு கிடைக்குது. நம்ம அதை வாங்கி நம்ம வந்து பிஸ்னஸ் வந்து பண்ண போகிறோங்க. அதாவது வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறதுக்கான இயற்கை சார்ந்த பொருட்கள் நம்ம தேவைக்கு, நம்ம உள்நாட்டு தேவைக்கு எல்லாமே நம்ம பயன்படுத்த போகிறோங்க. இதுக்கு வந்து பார்ட்னர்ஷிப், அதாவது நான் மட்டுமே இதில் வந்து பிஸ்னஸ் மாடலாக நம்ம வந்து கொண்டு போகிறதுங்கிறது டக்குன்னு வளர முடியாது. அதனால் நீங்கள் இயற்கை சார்ந்த பொருட்கள் உங்கள் ஓன் யூஸுக்கு வேணும், ப்ளஸ் இந்த பிஸ்னஸ்லேருந்து வரக்கூடிய இன்கம் நீங்கள் பெற்று பயன்பெற வேணும் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் பண்ண தொடர்பு கொள்ளுங்கள். இயற்கை சார்ந்த வாழ்வியலுக்கு ஒரு சூப்பரான இடத்த தேர்ந்தெடுத்து பியூரான ஆர்கானிக்கான காய்கறிகள், கீரைகள், பழங்கள் நீங்கள் உங்கள் தேவைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு சூப்பர் லைஃப் ஸ்டைல். ஏன்னா திருத்துப்புன்னு நாம் தனிப்பட்ட முறையில் இறங்கி நம்ம எதுவுமே பெரிய அளவுக்கு குளோபலாக கொண்டு போக முடியாது. ஆனால் நம்ம போல் இயற்கையை நேசிக்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து இணைஞ்சி ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு தற்சார்பு வாழ்க்கை முறையை சார்ந்து போகணும் அப்படின்னா இதுமாதிரி நிலங்கள் குத்தகைக்கு எடுத்து ஒரு ஐந்து ஆண்டு காலம் பத்தாண்டு காலம் ஒப்பந்த அடிப்படையில் எடுத்து இயற்கை சார்ந்த வாழ்வியலை வந்து வாழ முடியும். அதுக்கு தகுந்த மாரி நம்ம உற்பத்தியும் பெருக்கி அதன் மூலியமாக வருமானமும் ஈட்ட முடியுங்கிறத நான் இந்த தருணத்தில் நான் சொல்லிக்க விருப்பப்படுறேன். மறக்காம நம்ம அதை வாட்ஸ்அப் பண்ணி தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா என்னுடைய கனவு உங்களுடைய சப்போர்ட் மூலிமா தான் வந்து செயல்படும். நான் மட்டுமே தனிச்சு நம்ம எதையுமே வந்து வின் பண்ணிட முடியாது. ஓகேங்களா? சூப்பரான ஒரு ரம்மியமான ஒரு மாலை நேரத்துலேருந்து நான் இந்த பதிவிடுறேன். ஃப்ரெண்டோடைய தோட்டத்துக்கு இயற்கை சார்ந்த வாழ்வியலுக்காக நிலம் குத்தகைக்கு தேடி நம்ம வந்து பயணம் மேற்கொண்டுருக்குறோங்க. நிச்சயம் இந்த ஆண்டில் மிகப்பெரிய ஒரு ஒரு வாய்ப்பு வளர்ச்சி எல்லாமே நம்ம பெற போகிறோங்க. நானும் அதுக்கான ஹார்ட் ஒர்க் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா இயற்கையை சார்ந்த ஒரு நாட்டம் எனக்கு அதிகப்படியாக அதிக அதிகப்படியான ஒரு ஈர்ப்பு வந்துருச்சு. ஆனால் பொருளாதார ரீதியாக ப்ளஸ் விவசாயம் நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது. இது ரெண்டையுமே நான் வந்து ஃபஸ்ட்டு கற்றுக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் நம்ம வந்து இதில் நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி பெற முடியுங்கிறத நான் இந்த தருணத்தில் சொல்லிக்கிறேன். என்னை போல் எவ்வளோ பேர்த்துக்கு மனசு இருக்கும், ஆனால் அதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஏன்னா வேலை வெட்டிக்கு போயிட்டு இருப்பீங்க. ஆனால் ஃபினான்ஸ் இருக்கும். நீங்கள் நம்மளை நம்பி நீங்கள் தாராளமாக முதலீடு முதலீடு போடலாம். அதுக்கான ஃபுல் ப்ரூஃப் எல்லாமே உங்களுக்கு சப்மிட் பண்ணிடுவாங்க லீகலாக. தகுந்த மாரி இதோட பிஸ்னஸ்ங்கிறது முதல்ல நமக்கு, நம்ம ஃபேமிலி தேவைக்கு, அதன் பிறகு நம்ம உள்ளூர் மக்களுக்கு, அதன் பிறகு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி. ஓகேங்களா? இதுதான் இதோட மாடல். இது எல்லாமே விரைந்து நீங்கள் செயல்படுவீங்க. அதுக்கான அப்டேட்டும் வரும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு ஒன் பை ஒன்னாக இதில் நீங்கள் இணைஞ்சு பயணிக்கலாம். உங்களோட அன்பும் ஆதரவும் இருந்தால் தான் நம்மளோட திட்டங்கள் வந்து கரெக்டாக செயல்படுத்த முடியுங்கிறத சொல்லிக்கொண்டு நான் அடுத்த ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களை வந்து விடைபெறுவது நான் உங்கள் பிவி. நன்றி, வணக்கம்.